நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அமெரிக்கா சென்றுள்ள பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி Asim Munir அணு ஆயுத மிரட்டல் விடுத்த நிலையில் அவரது பேச்சுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு இரண்டாவது முறையாக Asim Munir அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தின் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய அவர், சிந்து நதி என்பது இந்தியாவின் சொத்து இல்லை, நீர் உரிமைக்காக பாகிஸ்தான் எந்த எல்லைக்கும் செல்லும். இந்தியா பாகிஸ்தான் மோதலை தடுக்க உதவிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு நன்றி கூறுகிறேன் என்று பேசியிருந்தார். மேலும் இந்தியாவுக்கு அணு ஆயுத மிரட்டலை Asim Munir விடுத்திருந்தார். அவரது பேச்சுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்திய வெளியுறவு அமைச்சர் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அணு ஆயுத மிரட்டல் விடுவது பாகிஸ்தான் செய்யும் வழக்கமான ஒன்றுதான். ஒரு மூன்றாவது நட்பு நாட்டில் இருந்து இத்தகைய கருத்துக்களை பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி பேசியிருப்பது துரதிருஷ்டவசமானது என்று இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் அணு ஆயுத மிரட்டலுக்கு எல்லாம் இந்தியா ஒருபோதும் அடிபணியாது எனவும் தேசத்தின் பாதுகாப்புக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் இத்தகைய கருத்துக்களை பார்க்கும்போது அங்கு அணு ஆயுதங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன என்ற கேள்வியை இந்தியா எழுப்பியுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அமெரிக்கா சென்றுள்ள பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி Asim Munir அணு ஆயுத மிரட்டல் விடுத்த நிலையில் அவரது பேச்சுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு இரண்டாவது முறையாக Asim Munir அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய அவர், சிந்து நதி என்பது இந்தியாவின் சொத்து இல்லை, நீர் உரிமைக்காக பாகிஸ்தான் எந்த எல்லைக்கும் செல்லும். இந்தியா பாகிஸ்தான் மோதலை தடுக்க உதவிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு நன்றி கூறுகிறேன் என்று பேசியிருந்தார். மேலும் இந்தியாவுக்கு அணு ஆயுத மிரட்டலையும் Asim Munir விடுத்திருந்தார். அவரது பேச்சுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அணு ஆயுத மிரட்டல் விடுவது பாகிஸ்தான் செய்யும் வழக்கமான ஒன்றுதான். ஒரு மூன்றாவது நட்பு நாட்டில் இருந்து இத்தகைய கருத்துக்களை பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி பேசியிருப்பது துரதிருஷ்டவசமானது என்று இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் அணு ஆயுத மிரட்டலுக்கு எல்லாம் இந்தியா ஒருபோதும் அடிபணியாது எனவும் தேசத்தின் பாதுகாப்புக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அணு ஆயுத மிரட்டலுக்கு எல்லாம் இந்தியா ஒருபோதும் அடிபணியாது, தேசத்தின் பாதுகாப்புக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி இத்தகைய கருத்துக்களை பார்க்கும்போது அங்கு அணு ஆயுதங்களை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன என்ற கேள்வியை இந்தியா எழுப்பியுள்ளது.